இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். சங்கீதம் முப்பத்தி நான்கு மூன்று. என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. எங்கு நாம் ஒற்றுமையாக ஒரு மனதோடு நாம் செயல்படுகின்றோமோ அங்கு ஒரு வெற்றியை காண முடியும். தாவீது எக்காலத்திலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்பது போன்று நாமும் ஸ்தோத்தரிக்க முடியுமா என்று கேட்டால் மிகவும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் மகிழ்ச்சியான நேரங்களில் நாம் கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆனால் நம்முடைய சோர்வின் போது, சோதனைகளின் போது, தோல்வியின் போது, தேவையின் போது நாம் கர்த்தரை மகிமைப்படுத்த முடியுமா என்றால் நிச்சயமாக நம்முடைய பதில் இல்லை என்பதாகத்தான் இருக்கும். அனுமதித்ததெல்லாம் நன்மைக்கே என்று ஆண்டவர் நடத்தி செல்லும் ஒவ்வொரு வழியும் நம்முடைய வழிகளை தாங்கிக் கொள்ளும்படியாக, அதில் தப்பிக்கொள்ளும்படியாக நம்மை அவர் நடத்தி செல்கின்றார் என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் நாம் என்ன காரியங்கள் செய்தாலும் சரி, நமக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். நம் தனிமையில் தாகத்தோடு கர்த்தரை தேடுவோம். அவர் யெகோவா நித்திய கன்மலை, அவருடைய நாமம் அதிசயம். வாழ்நாளெல்லாம் அற்புதம் செய்கிறவரை நாம் உயர்த்தி கொண்டே இருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்கள் தினமும் உம்மை மகிமைப்படுத்தும்படி நடத்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அம்மேன்.